India 2026 இதோட பார்ட் 3. இப்போ பார்க்க போகிற செக்டார் வந்து manufacturing and capital goods. இது சிறப்பாக சொல்லணும்னா கேபிட்டல் குட்ஸ் தான். அது ஏன் கேபிட்டல் குட்ஸ் அவ்வளோ முக்கியமாக மூணாவது பாகத்திலே கொண்டு வந்துருக்கீங்களே அப்படின்னா, ஒரு நாட்டோட மிகப்பெரிய முக்கியமான ஒரு அச்சாணி அப்படின்னா கேபிட்டல் குட்ஸ் தான். ஏன்னா நாம் இன்னைக்கு உலகத்தில் வல்லரசுகள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க பெரிய நிறுவனங்கள், பெரிய நாடுகள் அப்புறம் பாருங்கள். ஐரோப்பா யூனியன் ஒரு காலத்தில் பிரெஞ்சு புரட்சி, பிரிட்டிஷ் புரட்சி, தொழில் புரட்சி இதெல்லாம் வந்ததுனால தான் அங்கே மேனுஃபேக்சரிங் அதிகமாச்சு. மேனுஃபேக்சரிங் அதிகமானதுனால அவங்க வந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருந்துச்சு. அவங்க உலகம் பூரா போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து தொழில்துறையில் வந்து நிறைய மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க. அவங்க டிஃபென்ஸ் ஐட்டம்லாம் நிறைய பண்ணதுனால தான் அவங்க வார் பீரியடில் நிறைய சப்ளை பண்ணி அவங்களும் பெரிய ஆளானாங்க. அப்புறம் ஜப்பான், இப்போ சைனா. ஸோ இப்போ அடுத்து நம்ம இந்தியா நோக்கி இந்த வாய்ப்புகள் வந்துட்டுருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கேபிட்டல் குட்ஸில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இது ஒரு மாதிரியான ஒரு மேஜிக் சைக்கிள் வச்சுருக்கோம். அதாவது கேபிட்டல் குட்ஸ், அந்த பெரிய பெரிய இயந்திரங்கள் எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா, சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம செஞ்சுட்டே இருப்போம். சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் வளர்ந்துக்கிட்டே இருக்கப்போ இதெல்லாம் உருவாக்குறது, இந்த நிறுவனங்களுக்கு தளவாடங்கள், அதாவது பொருட்கள் உருவாக்குறதுக்கு, மெஷினரி உருவாக்குறதுக்கு பெரிய கம்பெனி தேவைப்படும். பெரிய மெஷினரி உருவாக்குறதுக்கு ஒரு நிறுவனம் தேவைப்படுது. அந்த பெரிய நிறுவனம் அப்படி ஓப்பன் ஆயிடுச்சுன்னா, அந்த நிறுவனத்தை வச்சு இன்னும் பல சின்ன நிறுவனங்கள் நிறைய வரும். ஏன்னா அந்த பெரிய நிறுவனத்துக்கு தேவையான பொருட்களை தயாரிக்கிறதுக்கு அதை சுற்றி சின்ன நிறுவனங்கள் தேவைப்படும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய BHEL எடுத்துக்கோங்க. ட்ரிச்சியில் இருக்க ஒரே இண்டஸ்ட்ரியாக தான். ஆனால் அதை சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சின்ன சின்ன நிறுவனங்கள் வந்திருக்கு. இது ஒரு மேஜிக் சைக்கிள். இது வளர வளர ஒரு நாடு பெருசாக வளரும். அதனால தான் இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறது. சரி, இப்போ நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு குளோபல் மேனுஃபேக்சரிங் பிவோட். இப்போது சைனாவுக்கு அடுத்தபடியாக சைனா +1 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள் இந்தியாவை சூஸ் பண்ணுது. இந்தியாவை சூஸ் பண்ணுறது காரணம் நம்ம பல தடவை பார்த்துட்டோம். இருந்தாலும் புதுசாக வந்தவங்களுக்காக சொல்கிறேன். வியட்நாம், இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் இந்த மாதிரி நாடுகள்லாம் அங்கே இருந்தாலும் அது சீப் லேபர்ன்றதுக்காக சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்தியன்ஸை விட அதிகமான இந்த வேலைத்திறன் அதிகமாக இருக்கும். கட்ட கட்ட கட்டன்னு அவன் பாட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஒரு மாதிரி அவனும் ஒரு மெஷினரி மாதிரி வேலை செஞ்சுட்டு இருப்பான். அதை விட நம்மளை விட அவன் வேலையை அதிகமாக செஞ்சாலும் சீப் லேபர், நம்மளோட சீப் லேபராக இருந்தாலும் இங்கே வர்றப்போ என்னென்னா, இங்கே நமக்கான மாஸ் வச்சுருக்கோம். நம்ம பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, ப்ளஸ் குவாலிட்டியும் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம நாட்டில் இப்போது நம்ம அவங்களுக்கு கொடுக்குற வசதிகளும் ஜாஸ்தியாக இருக்குது. அது வசதியில் ரொம்ப முக்கியமான விஷயமா இந்த PLI scheme, இந்த பிஎல்ஐ ஸ்கீம் வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அது ஒரு 14 செக்டாரில் இருக்குது. 14 செக்டாரில் இருக்கிறதுனால எந்த செக்டார் பேசினாலும் அது பேச வேண்டியது இருக்குது. ஏன் பிஎல்ஐ அவ்வளோ முக்கியம் அப்படின்னா, அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் இருக்கிறதுனால புதுசாக வர்றவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு அளவுக்கு மேலே தயாரித்தா கவர்மெண்ட் வந்து ஒரு இன்சென்டிவ் கொடுக்குதுன்றப்ப அவனோட மொத்த பொருளோட விலை குறையுது, அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து குறையும். அப்படி குறைய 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 இவனோட லாபம் ஜாஸ்தியாகும். சரி, இதோட இதில் என்ன ஆகும்னா, இப்படி அவன் நிறைய தயாரிக்க தயாரிக்க என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அது எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு நிலைக்கு கொண்டு வருவான். எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்போது அதுக்கேற்ற மாதிரி நாடுகள் நம்மளை தேடி வரும், நம்மளோட மற்ற எல்லா வளர்ச்சியும் இருக்கும். அடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். கவர்மெண்ட் வந்து இப்போ இந்த கதி சக்தி நேஷ்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பைப்லைன்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்களும் சும்மா நேரம் இருக்கப்ப உள்ளே போய் பாருங்க, ஏன்னா அது கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். எது எதுலாம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, என்னென்ன மாதிரியெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தேவைகள் இருக்குது அப்படின்னு. இப்படி தான் சைனா என்ன பண்ணான்னா, அவனோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்க்க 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 என்ன பண்ணிட்டான்னா, அதுக்கு தேவையான மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வந்து வளர்ந்துக்கிட்டே போச்சு. சும்மா இருக்கிறத கூட அவன் அதிகபட்சமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன நம்ம சமீபத்தில் பார்க்குறோம். இந்தியாவை சைனாவை பாருங்கள் எவ்வளோ அருமையாக வளர்ந்துருக்காங்க, 20 வருஷம் முன்னாடி இருக்காங்க. உண்மைதான், இந்தியாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வந்து பயங்கர வளர்ச்சி. நீங்கள் இந்தியாவை மட்டும் இல்லை, ஆல்மோஸ்ட் யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாம் விட ரொம்ப நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போயிட்டாங்க அவங்க. அப்போது அதெல்லாம் நடக்க நடக்க இங்கே வந்து மேனுஃபேக்சரிங்கும் கூடும். ஸோ அது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. அடுத்து இந்த இன்ஜினியரிங் குட்ஸ், இது வந்து இப்போ சமீபத்தில் நம்ம கவனித்தோம். இந்த யூரோ ஏஷியன் கூட்டமைப்பில் போய் நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டு வந்தோம். இப்போது கல்ஃப் கண்ட்ரீஸில் போய் ஒரு அந்த கூட்டமைப்பில் போட்டோம், பிரிக்ஸில் இருக்கோம். ஆப்ரிக்கன் கண்ட்ரீஸ்க்கு நிறையா வந்து இன்ஜினியரிங் குட்ஸ் கொடுக்குறோம். இப்போ மெக்சிகோ வந்து நமக்கு 50% தடை போட்டது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா அவன் நம்மகிட்ட நிறைய இந்த இன்ஜினியரிங் குட்ஸ் தான் வாங்கியிருந்தான். ரஷ்யா வந்து இன்ஜினியரிங் குட்ஸு நம்மகிட்ட நிறைய வாங்குறதுக்கு நீ அடித்து தள்ளுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உக்ரைன் கேட்டிருக்காங்க. இப்படி நிறைய இருக்கிறதுனால ஸோ இதுவும் இந்த இண்டஸ்ட்ரியை வந்து பயங்கரமாக பூஸ்ட் பண்ண போகுது. அப்புறம் டிஜிட்டலைசேஷன், இது உங்களுக்கு தெரியும். இவ்வளோ நாளாக வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறப்போ அதிகமாக மேனுவலாக தான் இருந்தோம், மேன் எனர்ஜி தான் அதிகமாக போட்டிருந்தோம். இப்போ டிஜிட்டலைசேஷன் வந்ததுன்னா நிறையா ப்ரொடக்ஷன் குவான்டிட்டி வந்து அதிகமாக கொடுப்போம். அதே நேரத்தில் குவாலிட்டியும் ஜாஸ்தி ஆயிரும். ஏன் அப்படின்னா, நானே கூட இந்த நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு எக்ஸ்போ நடந்தது. அங்கே போய் பார்த்தேன், பெரிய மிஷின், பெரிய பெரிய மிஷின் வச்சுருக்காங்க. சைனீஸும் வந்து இறக்கி வச்சு பண்ணியிருக்கான், பெரிய பெரிய மிஷினு. அதில் எனக்கு ஒரு கீ செயின் மாதிரி பண்ணி அதில் எங்கள் ஃபேமிலி நேமை மட்டும் எழுதி அவ்வளோ சின்ன கீ செயினில் அவ்வளோ பெரிய மிஷினு. அதாவது மிஷின் எவ்வளோ பெரிய மிஷின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 டன் இருக்கக்கூடிய அளவுக்கான மிஷினு. அதில் ஒரு சின்ன கீ செயின் மாதிரி ஒரு அவனே மெட்டல் ரெடி பண்ணி அதில் எங்கள் ஃபேமிலி நேம் எழுதி கொடுத்து அது சின்னதாக நம்ம இதில் எல்லாம் பேர் விட்டோம் இல்லையா பாத்திரங்களில், அது மாதிரி பண்ணி கொடுக்குறோம். அவ்வளோ நுணுக்கமாக. அப்போது அவ்வளோ குவாலிட்டியான விஷயங்கள் வரும். குவான்டிட்டியோடு சேர்த்து குவாலிட்டியும் சேர்ந்து வரப்போ இன்னும் ப்ரொடக்ஷன் மாசாக இருக்கும். அதோட இப்போ வந்து இந்த ஐஓடி இருக்குல்ல, இன்டர்நெட் திங்ஸ், அதில் நம்ம நிறையா தேவைப்படுது, நமக்கு வளர போகிறோம். ஏஐக்கான நிறைய விஷயங்கள் தேவைப்படுது, அதுக்கான எலக்ட்ரிசிட்டி நிறைய தேவைப்படுது. ஸோ இதுவும் பெரிய பூஸ்டப் ஆக போகிற விஷயம். அப்புறம் டிஃபென்ஸ் இண்டிஜினைசேஷன், இதை பற்றி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருந்தேன். ஐயா நீங்கள் இந்த டிஃபென்ஸ் ஐட்டத்தை முதல்ல பிடிச்சி வைங்கயா, அடுத்து வளர போகிற பெரிய இது இண்டஸ்ட்ரி தான் அப்படின்னு. ஏன்னா நாம் வந்து இப்போது இங்கே நம்ம தயாரிக்கிறோம், நம்மளே தயாரிக்கிறோன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இம்போர்ட் பண்ணுறதை நாம் நிறைய குறைச்சிட்டோம். அது வந்து ஒரு சட்டமாகவே கொண்டு வந்துட்டோம். நிறைய விஷயங்களை நம்ம தடை போட்டாச்சு, இம்போர்ட் பண்ணுறதை நிறைய தடை பண்ணிட்டோம். ஸோ இதெல்லாம் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணோம். இதோடு சேர்ந்து நாம் எக்ஸ்போர்ட்டும் பண்ண ஆரம்பிக்கிறோம். இது அதாவது ஒரே நேரத்தில் வீட்டில் சிக்கனமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் கூடுதல் வருமானமும் வருது. அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ இது இவ்வளோ விஷயங்கள் இந்தியா வந்து பூஸ்டப் ஆக போகுது. அப்போ இந்த செக்டார் பயங்கரமாக பறக்க போதா சார் அப்படின்னா அதை தான் நம்ம டெக்னிக்கலாகவும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் என்னன்னா ஒரு 5 5 மட்டும்தான் எடுத்துருக்கேன். 5ம் கொஞ்சம் வித்தியாசமான, அதாவது ஒன்றுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேறு வேறையாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எல்என்டி என்னென்னா சாலிடாக இமிடியட் டார்கெட் என்ன வச்சுருக்காருன்னா 4750லேருந்து 4870 வரைக்கும் வச்சுருக்காரு. 750 கன்ஃபார்மாக. அது அந்த போகிற வெலாசிட்டியில் அவர் 870 போகலாம். ஏன்னா அதுவும் ஒரு டார்கெட் இருக்குது. இது ரெண்டுமே டார்கெட் இருக்குது, ஃபிக்ஸ்டு டார்கெட். ஏன் சார் இது மட்டும் அவ்வளோ மற்றதையும் அப்படி சொல்லாமல் சொல்கிறீங்கன்னா, பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமாக கன்சாலிடேட் ஆகிருக்குங்க. ஆகிட்டு இப்போ தான் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி அது பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. இப்போது இந்த லாஸ்ட் இயர் முடிகிறதுனால இந்த இடம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டாக்னன்ட் கொடுத்து ஒரு நியூட்ரலாக நின்றுக்கிட்டான். ஸோ இப்போ ஆரம்பிச்சிருக்காரு, இந்த மாதம் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு ஒரு பெரிய ரேலி ஒன்று காத்திருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய கன்சல்டேஷன் முடித்து பிரேக் அவுட் கொடுத்ததுனால அடுத்த ரேலி காத்திருக்கு. யாராவது உண்மையிலே நல்லா கட்ஸ் இருக்குது அப்படின்னா எஃப்என்டோவில் வாங்கி போட்டு ஒரு ஸ்டாப் லாஸை மட்டும், அதாவது ரொம்ப க்ளோஸ் ஸ்டாப் லாஸ் வைக்கக்கூடாது. இது வந்து இப்போ வந்து 150ல் இருக்கு இல்லையா, 160ல் இருக்கு இல்லையா? இப்போ 4750னா கிட்டத்தட்ட ஒரு 500 பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் போகுது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். யாருக்கா வேணும்னா சொல்லுங்கள், ஸ்டாப் லாஸ் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் அந்த ஸ்க்ரீனை சுருக்கி வச்சதுனால ஸ்டாப் லாஸ் இதில் பார்க்க தெரியல. நான் உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்கிறேன் தான் சொல்கிறேன். எஃப்என்டோவில் வாங்கி போட்டுட்டு ஒரு 2-3 மாதம் வெயிட் பண்ணணும். ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட போட உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது, அது வாங்கிக்கலாம். ரெண்டாவது, இதோட லாங் டேர்ம் டார்கெட் இப்பொழுதைக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். லாங் டேர்ம் டார்கெட் வந்து 5060லேருந்து 5110 வரைக்கும் லாங் டேர்ம் டார்கெட் இருக்குது. இப்பொழுதைக்கு இது பெருசாக விழுகிற மாதிரி தெரியல. ஆனால் அப்படி மார்க்கெட்டை சொல்லக்கூடாதுன்றதுனால மேஜர் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3500 உடைச்சி நிற்கக்கூடாது. அப்படி உடைச்சா நிச்சயமாக 3000 வந்துடும், இது கன்ஃபார்ம். 3500 உடைக்கக்கூடாது, உடைச்சா 3000க்கு நிச்சயமாக வரும். ஆனால் 2400 ஒரு பெரிய டிராஸ்டிக்காக ஏதோ, ஏன்னா நான் இந்த வார்த்தையை சொல்கிறது எல்லாமே இந்த வருஷம் வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்ல, இந்த வருஷம் வந்து ஒரு பெரிய டிசாஸ்டரும் வரலாம் லாம் தான். ஸோ அதுக்கு நம்ம தயாராக இருப்போம். கட்டாயம் வரும்னு இல்லாமல் அப்படி வந்தாலும் சமாளிக்கிறதுக்கோ இல்லை அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ நம்ம தயாராக இருக்கணுன்றதுக்காக தான் இதை அடிக்கடி சொல்கிறேன். ஸோ ரொம்ப மேக்ஸிமம் லோ வந்தால் 2400 வரும், வந்தால் அதுதான் உங்கள் சொத்து. இதே மாதிரி இன்னொரு ஸ்டாக்கு சொல்ல போகிறேன். இந்த இடத்துக்கெல்லாம் வந்துச்சுன்னா உங்களோட சொத்து வாங்குற திறனில் வந்து லேண்டில் போடுறத விட இதில் போடுறது ரொம்ப நல்ல காசு தரும். சரி, அடுத்து நம்ம சீமன்ஸ், என்னோடய ஆல் டைம் ஃபேவரட்டில் ஒரு ஸ்டாக் இது. செம்ம ரேலி கடந்த 2 வருஷமாக நல்ல செம்ம ரேலி. ஆனால் இப்போ சாருக்கு பார்ட்டி ஓவர், முடிஞ்சு போச்சு. அவரோட மேலே இருக்கக்கூடிய டார்கெட்லாம் முடிச்சிட்டாரு. ஒருவேளை இந்த கூட்டத்தை எல்லாம் ஓடுறப்போ ஊடால போய் நம்ம நின்றுட்டோம்னா நம்மளையும் சேர்த்து இழுத்துட்டு போவாங்களே. அப்படி ஒரு வேளை போனால் 3500 3700 வரைக்கும் இந்த ரேலி போகலாம். கீழே சப்போர்ட்டு 2600, அதை உடைச்சா 2400. கீழ் அதையும் தாண்டி ஒரு பெரிய, அதான் சொல்லுவோம் இல்லையா, ஒரு மேஜர் கரெக்ஷன் வந்துச்சுன்னா 1925, 1820. இதெல்லாம் பெரிய பெரிய நம்பராகவும் ரொம்ப தூரமாகவும் தெரியலாம். இதெல்லாம் ஒரு வேளை நடந்தால் என்ன செய்யறதுக்கு நம்ம ப்ரிப்பேராக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறோமே தவிர, நாளைக்கு வருமா நாளைக்கு கழிச்சு வருமான்னு அந்த மாதிரி பார்க்க வேணாம். அதெல்லாம் வந்து நம்ம டெய்லி பார்க்குறப்போ அப்பப்போ வீக்லி ஒன்ஸு ஒவ்வொரு செக்டாராக இதே மாதிரி சின்ன சின்ன ஸ்டாக்ஸு இல்லை சின்ன சின்ன ட்ரேடுக்கான லெவல்ஸ் அதெல்லாம் பார்க்கலாம். அடுத்து நம்ம ஊர் சூப்பர் ஸ்டார் BHEL. இவரும் அப்படிதான் ஆல்மோஸ்ட் எல்லா டார்கெட்டையும் அச்சீவ் பண்ணித்தாலும் ஒரு டார்கெட் பெண்டிங் வச்சுட்டு வந்திருக்காரு. என்னன்னா அது 344. அதை அங்கே போன வருஷமே அந்த டார்கெட்டை தொடாமையே திரும்பிட்டார். தொடாமையே இவ்வளோ தூரம் இறங்கியிருக்காரு. அதனால் அந்த டார்கெட்டை தொடுறதுக்கு திரும்ப போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். இதில் வந்து இவ்வளோதான். இப்போ 300 இருக்குது இல்லையா, 344னா கிட்டத்தட்ட ஒரு 10 11% 11% வரலாம் இப்பொழுதுக்கு. இதுக்கு அவ்வளோதான். ஆனால் இதுக்கு பெரிய கரெக்ஷனும் இல்லை. ஏன்னா ஒரு பெரிய கரெக்ஷனை முடிச்சுட்டு கீழே இறங்கியிருக்காரு. அதனால் 322, 334 இது ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் இப்பொழுதுக்கு இமிடியட் ரெசிஸ்டன்ஸ். மேலே 344 இருக்கிறதுனால அந்த ஜோன் போகிறப்ப முடிஞ்சளவு வெளியே வந்துடலாம். மறுபடியும் கரெக்ஷன் வர்றப்போ 265ம் 240ம் வரலாம். ஒருவேளை 200 வந்தால் அது ஒரு பெரிய சொத்து. ஸோ இது எதுக்கு இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இதை கேட்குறவங்க மார்க்கெட் ஒருவேளை பெருசாக கரெக்ஷன் ஆகி வர்றப்போ என்ன பண்ணலாம்னு நினைக்கிறப்ப இந்த வீடியோ தேடி வந்து பிடிச்சிடலாம். அதுக்காக தான் சொல்கிறேன் என்னென்ன ஸ்டாக்ஸ் இங்கே பண்ணணும். யூகத்தில் இல்லை சார், 2008 அடி வாங்கினவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் இப்படி வருமா அப்படின்னு யாருக்கும் தெரியல. 2020 வந்த கரெக்ஷனுக்கே, 2021 வந்த கரெக்ஷனுக்கே புதுசாக வந்தவங்க என்ன மார்க்கெட் இப்படிலாம் இறங்குது அப்படின்றாங்க. மார்க்கெட் இறங்குறத பற்றி அவங்களுக்கு தெரியல, ஏறதை பற்றி மட்டுமே தெரிஞ்சிட்டு இருக்கிறதுனால. அடுத்து ஏபிபி 6900 வரைக்கும் போகலாம் சார் மேலே. இவரும் அப்படி தான், பார்ட்டி முடிஞ்சிருச்சு. இவரும் ஒரு பெரிய ஜெயண்ட் தான் இவர். பார்ட்டி முடிஞ்சிருச்சு, 6900 வரைக்கும் போகலாம். ஏன்னா இன்னும் இவர் கரெக்ஷன் மோடில் இருக்கார். கீழே 4680, இதை உடைச்சா 3580. ஏன் இப்போ ஏபிபியும் சீமென்ஸும் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான குரூப் தான், மேனுஃபேக்சரர் தான். ஏன் ரெண்டையும் கொண்டு வந்தேன்னா, நீங்கள் ஓகே அடுத்த ஸ்டாக் பார்க்குறப்ப உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், பிஹெச்இஎல்ல வந்து உங்களுக்கு ஒரு டார்கெட் மேலே இருக்குது, பெரிய கரெக்ஷன் வர வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா இன்னும் ரேலி இருக்குது, இன்னும் அது கண்டினியூஸாக போக வேண்டியிருக்கு. ஆனால் ஏபிபியும் சீமென்ஸும் ஃபாரின் கண்ட்ரிஸ் அவங்க, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்து சிஜி பவருக்கு வருவோம், அதோட நான் சேர்த்து சொல்கிறேன். சிஜி பவரை டார்கெட் மிஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 920ம் 808ம். அதாவது இந்த ஏரியாவில் போகிறப்ப 920 இந்த ஏரியாவில் அவர் ரீச் பண்ணியிருக்கணும், நல்ல டார்கெட். ஆனால் இவர் போனது பார்த்தீங்கன்னா 880, 885 தான் ஆல் டைம் ஹை போயிருக்கு. ஆனால் இந்த டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்குள்ளேயே இந்த ஸ்டிக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய செல்லிங் வந்திருக்குன்னு பாருங்கள். அப்போது அந்த டார்கெட் கிட்ட போய் டார்கெட்டை முடிச்ச முன்னாடியும் சில ஸ்டாக்லாம் நல்லா மேலே போகும். அதை விட்டுட்டு கிட்ட போகிறப்ப இவ்வளோ பெரிய செல்லிங் வருதுன்னா அப்போது எவ்வளோ பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான், எவ்வளோ பேர் செல்லிங்க்கு தயாராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த ஜோனில் போகிறப்ப 808 டார்கெட் இருக்குது. ஆனால் 790 சம்திங் ஏதோ அது வரைக்குமே போனப்போ 95, 96 அப்படி போனப்பயே பெரிய செல்லிங் வந்துருக்கு. இங்கே பாருங்க, நல்ல புல்லிஷ் போய் அங்கே வந்து ஒரு எவ்வளோ பெரிய விக்கு வந்திருக்குன்னு பாருங்க. அப்போது அது வந்தது மட்டும் இல்லை, இம்மிடியட்டாக அதுக்கப்புறம் அடுத்த 3 மாதமாக செல்லிங் வந்திருக்கு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கேபிட்டல் குட்ஸ் எல்லாமே மேலே போகிறப்பெல்லாம் செல்லிங் வருது, மேலே போகிறப்பெல்லாம் செல்லிங் வருது அப்படின்னா இது வந்து அதுதான் வழக்கமாக சொல்லுவேன், நடக்க போகிற விஷயத்துக்கு முன்னாடி சார்ட்டு இண்டிகேட் பண்ணிடும். ஸோ ஒரு மேஜர் கரெக்ஷன் குளோபலி இருக்கலாம் அப்படின்றது இந்த சார்ட்லாம் சொல்கிற விஷயம். அதனால் ஓகே, இது குரூசியல் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா 550, 350, 550க்கு கீழே வராதுன்னு நம்புகிறேன். ஒருவேளை வந்தால் லக்கு, திரும்ப சொல்கிறேன், கீழே வந்தால் லக்கு. ஸோ கேபிட்டல் குட்ஸ் எல்லாம் எதுக்காக இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. ஹெச்ஏஎல்லாம் வந்து கேபிட்டல் குட்ஸில் வரும். டாடா மோட்டார்ஸே இப்போ கேபிட்டல் குட்ஸ்குள்ளே வந்துட்டார். ஏன்னா அவர் டிஃபென்ஸு மேனுஃபேக்சரிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார் இல்லையா? ஸோ அவரும் வர்றாரு. நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய கம்பெனின்னு எடுத்துட்டாலே ஒரு 40-50 கம்பெனி இருக்குது. எல்லாத்தையும் உட்காந்து இப்போ நம்ம அனலைஸ் பண்ண முடியாது. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் மக்களை. அடுத்த செக்டாரும் அடுத்து 2 செக்டாராக சொல்லலாம் தான் நினச்சேன் ஒவ்வொரு முறையும். ஆனால் அது ரொம்ப நீளமாக போயிட்டுருக்கு, மக்களுக்கு கஷ்டமாக இருக்குமன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு செக்டாரும் 5 ஸ்டாக்கும் சொல்கிறேன். வேறு ஏதாவது இதோட ஆட் பண்ணணும் இல்லை ஏதாவது குறைச்சிக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் சஜஸ்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க. இப்பொழுதைக்கு நன்றி, வணக்கம் மக்களை.